தரைப்பசலைக்கீரை. தரைப்பசலைக்கீரையின் நன்மைகள். தரைப்பசலை பல பேருக்கு தெரியாது. மிகவும் சத்தானது. குட்டி இலையாக இருக்கும். கரும்பு தோட்டத்தில், நிலக்கடலை தோட்டத்தில் தரையில் படர்ந்து இருக்கும். மிகவும் சத்தானது. அல்சருக்கு மிகவும் நல்லது. குளிர்ச்சியானது. சின்ன கூறுகளாக கட்டி காய்கறி விற்கும் இடத்தில் விற்பார்கள். நாம் அதை பார்த்து நன்றாக இருக்காது என்று நினைத்து வந்து விடுவோம். நானே அப்படித்தான் நினைத்து கொண்டிருந்தேன். பிறகுதான் தெரிந்தது நல்ல டேஸ்டாக இருக்கும். கீரையை வாங்கி நாலந்து தடவை அலசி நன்றாக அலச வேண்டும். வடிகட்டி எடுத்து ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு கீரை, 4 பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய் 2 சேர்த்து வதக்கி ஒரு மிக்சியில் அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு ஒரு வாணலியில் 50 கிராம் நல்லெண்ணெய், கடுகு, 2 காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து நசுக்கிய 15 பல் பூண்டு போட்டு வதக்கிய பிறகு கீரையை போட்டு கிளறி தேவையான அளவு உப்பு சேர்த்து இறக்கி சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட மிகவும் ருசியாக இருக்கும்.